வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது இரண்டாம் உலகப்போர் சமயத்தில் ஜப்பான் இராணுவம் நடத்திய அட்டூழியம் பற்றியும் மனித சமூகத்தால் மன்னிக்க முடியாத ஒரு கொடூரத்தை பற்றியும் தான். இதயம் பலவீனமானவர்கள் இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம். அதற்கு முன் நீங்கள் இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்திருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க நாம் இப்போ வீடியோவுக்கு போவோம். மனித சரித்திரத்தில் மிகவும் கொடூரமான காலகட்டம் என்று இரண்டாம் உலகப்போர் நடந்த காலத்தைத்தான் சொல்லலாம். ஜெர்மனியில் ஹிட்லர் நடத்திய யூதர்களின் இன அழிப்பிற்கு கொஞ்சமும் சளைத்ததல்ல ஜப்பானியர்கள் கிழக்காசிய நாடுகளில் நடத்திய படுபயங்கர சித்திரவதைகள். தொடர்ந்து வெற்றி மேல் வெற்றிகளை குவித்துக் கொண்டிருந்த ஜப்பானிய போர் வீரர்களுக்கு இன்பம் அளிப்பதற்காக கொரியா, சீனா போன்ற நாட்டு பெண்கள் பயன்படுத்தப்பட்டார்கள். இதை பற்றி நாட்டுக்காக உடல் கொடுத்த பெண்கள் என்ற தலைப்பில் முந்தைய வீடியோவில் பார்த்துவிட்டோம். அந்த வீடியோவை பார்க்காதவர்கள் கீழேயுள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது, அதை கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம். அந்த வீடியோவை பார்த்தால் மட்டுமே இப்போது பார்க்கும் வீடியோ நன்றாக புரியும். இந்த பதிவிற்கும் அந்த வீடியோவில் வந்த ஒரு கமெண்டே காரணம். தற்போது கம்ஃபர்ட் பெண்களை பற்றி 18 வினாடிகள் ஓடக்கூடிய ஒரு வீடியோ வெளிவந்திருக்கிறது. இந்த வீடியோ அமெரிக்க போர் வீரர் ஒருவர் எடுத்துள்ளார். கம்ஃபர்ட் பெண்கள் என்று அழைக்கப்படும் இந்த ஆறுதல் அளிக்கும் பெண்கள் வெறும் பாலியல் தேவைக்காக மட்டும் பயன்படுத்தப்படவில்லை என்ற தகவல் கிட்டத்தட்ட 75 ஆண்டுகளுக்கு பின் வெளிவந்திருக்கிறது. ஜப்பானிய படைகள் அந்த பெண்களை பாலியல் தேவைக்கு மட்டும் பயன்படுத்தவில்லை, அவர்கள் உணவு விலங்குகளாகவும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்ற அதிர்ச்சி தகவல் உலகையே திகைப்பில் ஆழ்த்தி இருக்கிறது. ஒரு கம்ஃபர்ட் பெண் ஒரு நாளைக்கு 30 இராணுவ வீரர்களுக்கு இன்பம் அளித்தாக வேண்டும். இதற்கு ஒத்துவராமல் முரண்டு பிடிக்கும் பெண்களை கொன்று விடுவார்கள். அதிகமான எண்ணிக்கையில் இராணுவ வீரர்கள், அவர்களுக்கு சுகமளிக்க கம்ஃபர்ட் பெண்கள் என்று மிகப்பெரிய எண்ணிக்கையில் மனிதர்கள் இருந்ததால் உணவு பற்றாக்குறை ஏற்படுவது இயல்பான ஒன்றுதான். அந்த உணவு பற்றாக்குறையை சமாளிக்க கிடைத்ததை சாப்பிட்டு உயிர் வாழும் யுத்தியை இராணுவ வீரர்கள் ஏற்கனவே கற்றிருந்தார்கள். அதனால் அவர்கள் கிடைக்கும் எந்த உயிரையும் கொன்று தின்று விடுவார்கள். அப்படித்தான் பாலியல் தேவைக்கு ஒத்துவராத கம்ஃபர்ட் பெண்களை கொன்று அவர்களின் சதைகளை சமைத்து சாப்பிட்டிருக்கிறார்கள். எலும்புகளை சூப் வைத்து குடித்திருக்கிறார்கள். இவர்கள் மட்டும் சாப்பிட்டதோடு நிற்காமல் மற்ற கம்ஃபர்ட் பெண்களுக்கு மாட்டிறைச்சி என்று கூறி கொரிய பெண்களின் மாமிசத்தை கொடுத்திருக்கிறார்கள். மனித மாமிசம் என்று தெரியாமலேயே அதை கம்ஃபர்ட் பெண்கள் சாப்பிட்டிருக்கிறார்கள். இதுபோக எதிரி நாட்டு மக்கள் இராணுவ கைதிகள் உடல்களையும் ருசி பார்த்திருக்கிறார்கள். ஒரு மனிதனின் உடல் 100 இராணுவ வீரர்களுக்கு உணவாக கொடுக்கப்பட்டது என்று பாகிஸ்தானிய கைதி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். இந்த கொடூரங்கள் எல்லாம் 1937 முதல் 1945 வரை நடைபெற்ற சீன ஜப்பான் போரிலும் பசிபிக் போரிலும் நடந்தேறியிருக்கின்றன. காட்டில் வாழும் சிங்கம், புலி போன்ற கொடூர விலங்குகளை விட மிக கொடூர மிருகம் மனிதன்தான் என்பதை நிரூபிக்கும் இன்னும் ஒரு வரலாற்று சாட்சி இது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.